அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாவனை ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம பொதுவாக இந்த பதிவில் மார்ச் மாதத்துக்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பதிவில் உங்களுடைய வேலை எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்பத்துக்கான எப்படி இருக்கும், உங்கள் பணவரவு எப்படி இருக்கும், உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் என்னென்ன சுவாமியை வணங்கிறது நல்லது இப்படின்னு உங்களோட உடல்நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்டுகளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ன எப்படி அனுபவம் இருந்துன்னு உங்களுடைய கமெண்ட்டுகளை எனக்கு தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுடைய சப்போர்ட்ஸ் எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு மிக நான் சந்தோஷப்படுவேன். உங்களுக்கும் இன்னும் இன்னும் நிறையா நான் நல்லா இன்னும் இன்னும் பெஸ்ட்டாக தரத்துக்கு என்னுடைய ஃபுல் எஃபோர்ட்ஸ் நான் போடுவேன் அப்படின்னு உங்களுக்கு உறுதி சொல்லிக்கிறேன். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசின்றது காலபுருஷத்தில் 5வது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சூரியன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இதெல்லாம் இருக்குது. பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரங்க எல்லா காரியங்களையும் தன்மானம் மிக்கவர்கள், நல்ல சுறுசுறுப்பாளிகள், எல்லாத்தையும் நல்லபடியாக செய்யணும்னு சொல்லி முயற்சி உள்ளவங்க. இந்த வீட்டுக்கு 3வது வீட்டில் இருக்காங்க. அதில் மட்டும்தான் முயற்சியில் மட்டும்தான் கொஞ்சம் பின்வாங்குவாங்க. மற்றபடி வேலைன்னு கொடுத்துட்டோம்னா அதை கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி முடிக்கிறதுல இவங்க ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இவங்களுக்கு 2வது வீட்டுக்கு அதிபதி புதன், 11வது வீட்டுக்கு அதிபதியும் புதன் அப்படிங்கிறதுனால பொதுவாக இவங்களுக்கு குடும்பம் சப்போர்ட்டாக இருக்கும், பண வரவுகள் அதெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கும். பட் இந்த மாதத்தை பொறுத்தவரை இவங்களுக்கு சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு இந்த மாதம் கடைசியில் பயிற்சி ஆகிறார். இந்த மாதத்துக்கு நடுவில் சூரியன், உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் 8வது வீட்டுக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதனும் அங்கே தான் இருக்கார், சுக்கிரன் அங்கே தான் இருக்கார். அதாவது உங்கள் 8வது வீட்டில் இந்த இத்தனை கிரகமும் இருக்குது. உங்களுக்கு குரு மட்டும்தான் 10வது வீட்டில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு மிக முக்கியமாக உதவக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. இது எந்த மாதிரியான பலன்கள் நம்ம கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதத்தில் முக்கியமான பதவிகள், நீங்கள் ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா முக்கியமான பதவிகள் இல்லை இடமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் புதிய வேலை வாய்ப்புகள்லாம் சாதகமாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஜென்ரலாக இருக்குது. இதில் பொதுவாக அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா முதல் மாதம், இந்த மாதம் முதல்ல 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்லா இருக்கும். பின் 15 நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இதில் எந்த மாதிரியான விஷயங்களை கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா, ஆஃபீஸில் சில முடிவுகள் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்காது. அப்போ வந்து நீங்கள் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருக்கணும். எல்லாரையும் சேர்த்து, அதாவது டீம் ஒர்க்கு தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறது நல்லது. இதுதான் வந்து முக்கியமான விஷயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பண வரவை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செலவுகளும் அதிகமாக இருக்கும். இதில் வந்து இந்த பண வரவு இருக்கிறதுனால முதலீடுகளுக்கு வந்து நல்ல காலமாக இருக்குது. ஆனால் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு தரத்துக்கு 4 தரம் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு முதலீடு பண்ணுறது தான் நல்லது. பழைய கடன்கள் அதெல்லாம் வந்து இந்த பணம் வரவு இருக்கிறதுனால பழைய கடன்களை அடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். அதனால் அதெல்லாம் அடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து நிலம், வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். வெற்றி மீன்ஸ் வந்து இப்போ நீங்கள் வாங்குவீங்கன்னு சொல்லலை, வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக வந்து அது கிடச்சிது, இது கிடச்சிது, நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணலாம், ஒப்பந்தம் போடலாம். அந்த மாதிரியான வீடு எதுவும் கிடைக்காம இருந்தது இப்போ வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நன்னா இருக்குது. அதுக்கு வந்து மோரோவர் வீடு கிடச்சுன்னா அப்புறம் லோன் போடுறோம், லோன் கிடைக்கணும், இந்த மாதிரியான அந்த சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். பொதுவாக வந்து குடும்பத்தை பொறுத்தளவுலாம் திருமணத்துக்கு வந்து முயற்சி, கல்யாணத்துக்கு யாருக்கெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கான முயற்சிகள் சாதகமாக இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு சில சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வந்து அதெல்லாம் சால்வ் ஆகும். நல்ல புரிதல் இருந்ததுன்னா நல்லது. அதே மாதிரி வந்து குடும்பத்தில் வந்து உறவினர்களுடைய அனுசரணை கிடைக்கும். உறவினர்கள் வந்து நமக்கு வந்து இதுவாக இருப்பாங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கொஞ்சம் வந்து சொந்தக்காரங்கன்ட்டு டக்குன்னு கோவப்படாமல் கொஞ்சம் சமாதானமாக நீங்கள் நடந்துக்கிறது கொஞ்சம் நல்லது. குழந்தைங்க வளர்ச்சியில் வந்து நல்ல மகிழ்ச்சியான மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலத்தை பொறுத்தளவில் பொதுவாக வந்து உங்களுக்கு உடல் நலம் வந்து இந்த மாதத்தில் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இருக்காது, சராசரியாக இருக்கும். கொஞ்சம் மென்டல் டிப்ரெஷன் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஓய்வு இல்லாமல் தான், ஓய்வுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா உழைக்கிறதுக்கு வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டால் தான் உழைக்கவும் முடியும் அப்படின்னு அதையும் புரிஞ்சுக்கணும். ஹார்ட்டு டிசீஸ் உள்ளவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஏதான எக்ஸசைஸ் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் விடாமல் செய்யணும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் விடாமல் செய்யுங்க. பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். நல்லா தூக்கம் இல்லாமல் தூங்க முடியாமல் புரண்டு புரண்டு படுத்துகிட்டே இருப்போம் இல்லையா, அது மாதிரி தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் தியானம், யோகா இதெல்லாம் பண்ணி சரி பண்ணிக்கிறது நல்லது. இது மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா தூக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும். அப்போ வந்து காலம்புரை எழுந்தால் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடல்நல கோளாறுகளுக்கு வித்திடாமல் இருக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்தளவு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தா வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுங்க. ராகு காலத்தில் வந்து பைரவரை வழிபடுறது நல்லது. அது மாதிரி சூரியனை வந்து கால நேரத்தில் நேரடியாக நீங்கள் பார்க்கக்கூடிய தெய்வமாக தான். சூரியனை கால நேரத்தில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் அதான மந்திர ஜபங்கள் நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் பண்ணலாம். அதில் வந்து எந்த விதமான தடைகளும் கிடையாது. அதையும் பண்ணி இந்த மாதிரி சாமியை வேண்டிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு வந்து அதிபதி வந்து சிவபெருமான், சூரியன், சூரியனுக்கு அதிதேவதை சிவபெருமான். அதனால் சிவபெருமானை வணங்கிறது, பிரதோஷத்துக்கு போய் சிவபெருமானை வணங்குறது, இல்லாட்டினா சோமவார விரதம் இருந்து சிவபெருமானை வணங்குறது, இது மாதிரியெல்லாம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வணங்குனீங்கனாலே பொதுவாக இந்த மாதம் வந்து உங்கள் அனைவருக்கும் மிக நல்ல மாதமாக இருக்கும். இந்த மாதம் வந்து எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பொதுவாக வந்து உங்களுடைய நட்சத்திர பலன்கள்லாம் தனியாக இருக்குது, நீங்கள் அதெல்லாம் கூட பார்க்கலாம். எல்லோரும் வந்து என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எது இருந்தாலும் தெரிவிங்க. எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நன்றி.